புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மத்திய அரசு கொண்டு வந்து திருத்தப்பட்ட வக்பு சட்டத்தை திரும்பப் பெறக்கோரி தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் போராட்டம். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் மாநில இணை பொதுச் செயலாளர் முகமது நாசர் தலைமையில் திருத்தம் செய்யப்பட்ட வக்பு சட்டத்தை திரும்பப் பெறக்கோரி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ரயில் மறியலில் ஈடுபட முயற்சித்த சுன்னத் ஜமாஅத் அமைப்பினரை போலீசார் கைது செய்து மண்டபத்தில் அடைத்தனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் மாநில பொதுச் செயலாளர் அக்ரஹாம், தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் சார்பாக மத்திய மோசடி அரசை கண்டித்து ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம். மத்தியில் பா. ஜ. என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழ்ந்தது கிடையாது. வக்பு சட்ட மசோதாவை வைத்து இஸ்லாமிய மக்களை ஒடுக்க நினைக்கிறார்கள். என்றைக்கும் எங்கள் உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் என்பது ஓர் அரசியல் அமைப்பு கிடையாது. இது சமூக அமைப்பு. மத்திய அரசை கண்டித்து முதல் கட்ட போராட்டமாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இந்த போராட்டம் துவங்கி இருக்கிறோம். மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசால் புனிதமான ரமலான் மாதத்தில் முஸ்லிம்கள் நிம்மதியாக நோன்பு வைக்க முடியவில்லை. தொழுகையை நிம்மதியாக நடத்த முடியவில்லை. மத்திய அரசு என்றைக்கு இந்த சட்டத்தை திரும்பப் பெறுகிறதோ அதுவரை போராட்டம் தொடரும் என்கிறார். உடன் மாநில பொருளாளர் எஸ். செய்யதுகவுஸ், மாநில செய்தித் தொடர்பாளர் முகமது உட்பட சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் ரயில் போராட்டத்திலும் மறியல் போராட்டத்திலும் கலந்து கொண்டு கைதாகினர்.